ஓம் முருகா போற்றி. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன். திருச்செந்தூர் முருகன் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை காண செய்யப் போகிறேன் பார். சவால் விட்டு சொல்கிறேன், இதை பார்த்த ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. ஒரே ஒரு தடவை மட்டும் இதை கேள், நிச்சயம் உனக்கு நினைத்தது நிறைவேறும். நீ எதை எதிர்பார்த்து நின்றிருந்தாயோ அந்த நல்ல செய்தி உன் செவியில் கேட்பாய் தங்கமே. என் குழந்தையே, சில நேரங்களில் நீ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, என் கனவு மட்டும் ஏன் கனவாகவே இருக்கிறது, என் கனவு பலிக்க மாட்டேங்கிறதே முருகா என்று எப்போதும் எனக்கு எப்போது அமைதி வாழ்வு கிடைக்கும் என்று முருகா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை. என் வார்த்தைகள் அனைத்தையும் வேதவாக்காக எடுத்துக்கொள். என் குழந்தை ஆசைப்பட்டபடி அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். உன் வாழ்வில் வசந்தம் வளர்பிறை போல வந்து கொண்டே இருக்கப் போகுது. அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என நீ நினைக்கும் வேளையில் என் கை உன்னை நோக்கி வருகிறது. உனக்கென்று படைக்கப்பட்டது எத்தனை தடவை தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி இந்த முருகன் உன்னிடம் சேர வைப்பேன். உனக்கானது எதையும் யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நான் உனக்கு கொடுக்க ஆசைப்படுவது என்னன்னு தெரியுமா? அதனால் தான் சொல்கிறேன், சவால் விட்டு சொல்கிறேன் என்று. நீ இழந்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாக தர ஆசைப்படுகிறேன். காலம் கனியும் போது நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் தந்து விடுவேன். நீ இழந்த அனைத்தையும் திருப்பிக் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அவசரப்படாமல் இரு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏதாவது யாராவது ஒரு ரூபத்தில் நீ இழந்ததை அனைத்தும் திரும்ப பெறுவாய். நீ என்ன எதிர்பார்த்திருந்தாயோ, எந்த செய்திக்காக எதிர்பார்த்திருந்தாயோ அதை யாராவது ஒருவர் மூலம் நிச்சயமாக உன் செவியில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ விரும்பியது உன்னை வந்து சேரும். நடக்காதது என்று நினைத்தது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் அதிசயம் ஏற்பட்டு கண்களில் ஆனந்த கண்ணீரோடு முருகா முருகா எனக்கு நீ எனக்கு நன்றி கூற ஓடோடி வரப்போகிறாய். செல்வமே, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை எப்போதும் நினைவில் வச்சுக்கோ. உன் சோர்வுகள் உன்னை விட்டு விலகி உற்சாகமாக இருக்கப் போகிறது பார். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் என் முருகன் தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு.
எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன்னை நெருங்கி வருகிறது. இந்த முருகன் நான் எதுவும் செய்யவில்லை என்று நீ கதறிய அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்கு தொடங்கிவிட்டது. இந்த செய்தியை கூறத்தான் திருச்செந்தூர் முருகன் வந்துள்ளேன் உன்னிடம். துன்ப காலம் கடந்து விட்டது, இன்பம் சேரப்போகிறது. மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீர் என்று தோன்றும். உன் வாழ்வில் நீ பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேறப் போகிறாய். நீ எந்த வேலையாகச் சென்றாலும் உனக்கு முன் உன் முருகன் நான் உன்னிடம் சென்று கொண்டே இருப்பேன். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை உனக்கு தரப்போகிறேன். என்னிடம் மன்றாடி வேண்டும் போது அப்போதே உன் பாவம் நீங்கி நீ நல்ல வாழ்க்கை பெற உள்ளாய். விரோதங்களையும் வீண்வாதங்களையும் தவிர்த்து விடு. உன்னால் முடிந்த நன்மையை பிறருக்கு செய். இந்த முருகன் உன்னை மகிழ்வோடு வாழ வைப்பேன். நீ விரைவில் கெட்ட கட்டத்திலிருந்து வெளிவந்து விடுவாய். உனக்கு எப்போதும் இந்த முருகனின் கருணை இருக்கும். உன் வலியை நான் போக்கி விடுவேன். உன்னை நல்வழிப்படுத்த நான் உன் கூடவே இப்போதே இங்குதான் இருக்கின்றேன். குளிர வைக்கும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உனக்கு இன்னும் சற்று நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறது. காத்திரு, பொறுத்திரு, மகிழ்வோடு காத்திரு. உன் ஆத்திரத்தினாலும் பொறுமையற்ற தன்மையினாலும் நீ என்னை இழந்து விடக்கூடாது. இந்த முருகனை முழு இதயத்தோடு நம்பு. நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன் வலியை நான் குணப்படுத்துவேன். வேதனையை விட்டுவிடு. நம்பிக்கையோடு இரு, மகிழ்ச்சியோடு இரு. மகிழ்ச்சியான விடியல் உனக்காக காத்திருக்கிறது. இல்லாத சிரமங்களை சுமந்து நிற்காதே. இந்த முருகன் முன் வந்து அமைதியாக உட்கார். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்தோடு உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் இந்த முருகன் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். நீ நினைத்த வாழ்வு உனக்கு கிடைக்கும். சுடு சொல்லை கண்டு கொள்ளாதே. நீ உயிராக நினைக்கும் இந்த முருகன் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். யார் எதையும் பேசிட்டு போகட்டும், நீ உன் பாதையில் செல். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். மற்றதை உன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். காரணம், உன்னில் இருப்பது இந்த முருகன் தான். எனவே வெற்றி உனக்குத்தான். நல்ல செய்தி இன்னும் சற்று நேரத்தில் உன் செவியில் வந்து கேட்கும். நீ முகம் மலர்வாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். முருகா என்று ஓடோடி என்னிடம் நன்றி சொல்ல வருவாய். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.